ஹெல்த்தியான கருப்பு கவுனி வச்சு ஒரு இட்லி ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி எடுத்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி, அரை கப் அளவுக்கு உளுந்து, கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்தி நல்லா ஒரு 2-3 தான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 8 மணி நேரம் ஊற விட்டுடுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சியோ இல்லை கிரைண்டர்லையோ எப்பவும் போல் மாவு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 6 மணி நேரம் இந்த மாவு நல்லா புளிக்கட்டும். இப்போ மாவு நல்லா புளிச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்திட்டு மாவு கொஞ்சம் திக்காக இருக்கிறனால கொஞ்சம் தண்ணியை சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த மாவில் இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி ரொம்ப பர்ஃபெக்டாக துணியிலலாம் ஒட்டாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. இப்போ இதே மாவில் நம்ம தோசையை ஊற்றி பார்க்கலாம். தோசையும் ரொம்ப அருமையாக நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக வந்துச்சு. இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தி வெர்ஷனில் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.